இல்லைனா வேறு ஏதாவது மெசேஜஸ் பண்ணுறதை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பட் எல்லா நேரமும் எல்லாருக்கும் நம்ம இனியவராக இருக்க முடியாது. என்னால் இவ்வளோ தான் என்னோடய பெஸ்ட் கொடுத்து என்னோடய அப்டேட் வந்து நான் சொல்ல முடியும்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காரில் வந்துட்டு இருக்கப்ப நான் அதான் சொல்கிறேன், ஸ்டேட்டஸ் போட்டேன். எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நீங்கள் அந்த வாய்ஸ் ஸ்டேட்டஸ் கேட்டு உங்களுக்கு தெரியும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அது இருந்துட்டு இருக்க சொல்ல என்னோட வெரி க்ளோஸ் என்னோட கஸ்டமர் ஒருத்தவங்க, அவங்க இருந்துட்டு, என்ன சிஸ்டர் காலையிலேருந்து ஒரு மெசேஜுமே இல்லை. எனக்கு எவ்வளோ சூதிங்காக இருந்துச்சு தெரியுமா? என்னை தேடி ஒருத்தவங்க எப்படி இப்படி எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு சிஸ்டர் உங்களோட ஸ்டேட்டஸ் பார்க்காம, நீங்கள் எதுவுமே பண்ணலையே ஏன் அப்படின்னோடனே என் ஹஸ்பண்டுக்கு ஒரு பக்கம் சிரிப்பு வேற, கலாய்ச்சிட்டு இருப்பார். சிரிப்பு ஒரு பக்கம், ஏன் இப்படி இப்படி சிரிச்சிட்டு வராரு. அதுக்கப்புறம் அம்மா ஃபோன் பண்ணாங்க. அம்மா ஃபோன் பண்ணிவிட்டு அம்மாட்ட பேசிகிட்டு இருந்தேன். அம்மாட்ட பேசும்போது எனக்கு இன்னும் டல்லாயிடுச்சு. அது என்னமோ தெரில, தொப்புள் கொடி பாசமா என்னன்னு தெரில. எங்கள் அம்மா பேசினோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் அம்மா இருந்துட்டு இங்கன வர வந்தவ வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல, ஒரு கஞ்சி வச்சு கொடுத்துருப்பேன். உண்மையிலே அந்த தாய்க்கு தான் அந்த இது இருக்குதுங்க. நான் கஞ்சி வச்சு கொடுத்துருப்பேன்ப்பா, நீ வந்து அதை குடிச்சிருப்பியப்பா, இப்படிலாம் சொல்லி இது பண்ண போகும்போது என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டாருன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு பேசுகிறேன், நான் க்ளோஸ் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஹஸ்பண்ட் என்ன பண்ணாருன்னா, அம்மாட்ட பேசி முடிச்சுட்டு இந்த இவங்க என்னோட கஸ்டமர் என் ஃப்ரெண்டு சொன்னால அவங்கக்கிட்ட பேசுகிறேன். மேடம் இல்லை மேடம் இங்கே பாருங்கள் பேலஸ் போயிட்டு வந்திருக்கு, இதுதான் அப்டேட். ஐயோ வெரி சாரி, உங்களோட ப்ரைவேட் டைமில் நான் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க. அப்போ தான் இவர் பக்கத்தில் இருந்து சிரி சிரி சிரின்னு சிரிக்கிறாரு. நீ ரெமோவா, அந்நியனா, இல்லை நீ யார், அதென்ன நம்பியா என்னன்னே தெரில. ஸ்டேட்டஸில் பார்த்தா செல்லக்குட்டி தங்கங்களா நீ வந்து பிளான்ஸ் இப்படி அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு உங்கள் அம்மாட்ட பேசும்போது டொக்குன்னு அப்படியே பேசுகிற. அப்புறம் பார்த்தா இங்கே அது பேர் என்ன, கஸ்டமர்கிட்ட இவங்கக்கிட்ட பேசும்போது எனக்கு முடியல மேடம், நான் டல்லாக இருக்கேன் மேடம், என்னடி நடக்குது இங்கே நாடகம் அப்படின்னாரு. நான் கிடந்து சிரிச்சுட்டு சொன்னேன், அவங்கவுங்களுக்கு வந்தால் தான் தெரியும், வேறு வழி இல்லை, நாங்கள் அப்படி தான் சொல்லி ஆகணும். ஆனால் நான் வந்து அவங்களுக்கு ஒரு அப்டேட் கொடுத்தேங்க. மற்றபடி ரியலி எனக்கு சிக் தான், என்னால் முடியலை அப்படின்னு சொல்லி அவருக்கு புரியும். ஏன்னா அவர் தான் டேப்லெட்ஸ் எல்லாமே வாங்கி கொடுத்தாரு. ஆர்னிவோர் வாங்கி கொடுத்துட்டு, எனக்கு என்ட்ரஜெர்மினா வாங்கி கொடுத்துட்டு, பெஃபலாக் வாங்கி கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் கடோட்ரில் கேட்டோம். அந்தளவுக்கு திரும்ப அது சீரியஸாக ஆனால் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அது போடல. ட்ரிங்க்ஸ் மட்டும் இப்போ தயிர் சாதம் தான் இப்போ சாப்பிட போகிறேன். என்னால் முடியல, நான் போயிட்டு சுத்தமாக அப்படியே தூங்க போகிறேன். எனக்கு தலைவலி எதுவும் தாங்கவே முடியல, அப்படி இருக்குது. அதில் ரொம்ப பர்சனலாக என் ஹஸ்பண்ட் பேசிட்டு வரப்ப சொன்னார், உங்கள் அம்மா இப்போ வீடியோ பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க, ஏ ஹிப்பு ஏ அப்பு ஏ ஹிப்பு ஏ அப்புன்னு ஒரு ரீல்ஸை போட்டு குதிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் அம்மாட்ட என்ன பேசுனேன், அம்மா எனக்கு முடியலம்மா இப்படிம்மா அப்படிம்மான்னு பேசுகிற. இப்போ உங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க, ஏய் நீ யாருன்னு எனக்கு தெரியும்டி அப்படிம்பாங்க. அதில் உங்கள் அம்மா வேற என்ன சொல்கிறாங்க, வந்து என்ன கஞ்சி வச்சு கொடுத்துருப்பேன்லப்பான்னு. நான் உக்காந்துக்கிட்டே ஏய் நீ யாருன்னு எனக்கு தெரியும், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் நோட் பண்ணிக்கிட்டு வரேன், என்ன கூத்து நடக்குதுங்க அப்படின்னாரு. My energy booster, என்னோட பெரிய சப்போர்ட், என்னோட பெரிய வெல்விஷர், என்னோட எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
காலையில் லெமன் குவார்ட்ஸ் போட்டு இது பண்ணதெல்லாம் அசலாக அவர் பொழப்பையே விட்டுட்டு இன்னைக்கு என்னை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டு வந்துட்டு சேஃபாக விட்டுட்டாங்க. கெட் டுகெதர் பாதியோடய முடிஞ்சுச்சு. இன்னும் பாதி செட்டிநாடு சாரி கொஞ்சம் பார்க்கலான்னு நினச்சேங்க. ஆசையாக இருந்துச்சு, செடி செடினே கிடக்கிறமே அதை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடலான்னு. அதுவும் பார்க்க முடியாமல் போச்சு. நீ உடல்நிலை நொடிக்கு நொடி மாறும் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன் பாருங்க அதில். ஆமாங்க, பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் லைஃப் is two short நண்பா. அதுக்குள்ளே கிடைக்கிற நேரத்தை டக்கு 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 டக்குன்னு அப்டேட் பண்ணி நம்மளுக்குள் இன்பமான ஒரு இதை வந்து நம்ம வந்து அனுபவிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு. அதை தான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். தமிழச்சிக்காரன் எப்போ பார்த்தாலும் சிரிச்சுட்டே இருக்கீங்க, தமிழச்சிக்காரன் எப்போ பார்த்தாலும் பிரிஸ்காக இருக்கீங்க, தமிழச்சிக்காரன் எப்போ பார்த்தாலும் நல்லா. இது நிறைய எனக்கு WhatsAppல் கேள்விகள் உண்டு. தமிழச்சிக்காரனோட இன்னொரு பக்கம் பழைய பாஸ்ட் 10 இயர்ஸ் பேக் யாருக்குமே தெரியாது. என்னடா பின் லைவ் ஸ்ட்ரீம்னு வருது, முடிஞ்சிருச்சா வீடியோ? ஹாய் போடுறீங்களா? எங்கே கமெண்ட் பார்க்கணுன்னே வேறு எனக்கு தெரியலையே. எங்கே கமெண்ட் பார்க்கணும்? இதில் எங்கேயோ கமெண்ட் பார்க்கணுமே, இருங்க பார்ப்போம். இதுவா கமெண்ட்டு? ஆண்ட்ரியா, எனக்கு அது வேற தெரியலங்க. பாப்பா, இதில் கமெண்ட் எங்கடா பார்ப்போம்? லைவ் வருது, கமெண்ட் எங்கன்னு பார்ப்போம்? கமெண்ட் எங்கன்னு பார்ப்போம்? இது எப்படி இருக்கு இருங்க. இல்லை கமெண்ட் எங்கன்னு பார்ப்போம்? ஐயோ, இது என்ன க்ரீன் என்னமோ ஆயிடுச்சு. Something wrong.
இப்போ யாருமே கமெண்ட் பண்ணலன்னு அர்த்தம்.
அப்படியா? கமெண்ட் வரலன்னு அர்த்தமா?
ம்.
ஐயோ, இது என்னங்க அது பச்சை பச்சைன்னு இருக்கு. ஐயோ, என்னடி இது காமெடியா இருக்குது.